வெறும் ஐம்பத்தி ஏழு நாளுங்க. எதுக்கு ஐம்பத்தி ஏழு நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்ததுக்கு? பாளையம் கோட்டை சிறையினிலே பாம்புகள் பல்லிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அவர்தான் கலைஞர் பாரு. ஐம்பத்தி ஏழு நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்ததுக்கு ஒரு பாட்டை போட்டு என் தாத்தன் பெரியப்பன் சித்தப்பன் எல்லாத்தையும் ஏமாத்தினாங்க. ஆனா நாற்பது ஆண்டுகள் தண்டனை, நாலரை ஆண்டுகள் சிறை. எந்த சிறை? இன்னைக்கு இருக்கிற புழல் சிறை போலவோ திருச்சி சிறை போலவோ மத்திய சிறை போலவோ கிடையாது. கழிவறை கிடையாது, கழிவறை இல்லாத சிறை, கழிவறை இல்லாத, மின் விளக்குகள் இல்லாத, மின்சாரம் இல்லாத சிறையில மாடு கூட இழுக்க திணறுகிற ஒரு செக்கை ஒரு மனுஷன் இழுத்தாண்டா நம் பாட்டன் வஉசி. மொத்தா சென்னையில அவனுக்கு சிலை இருக்காடா? இருக்காடா? கருணாநிதி என்ன புடுங்கினாரு வீதிக்கு வீதி சிலை, பெரியார் என்ன புடுங்கினாரு வீதிக்கு வீதி சிலை, அண்ணா என்ன புடுங்கினாரு வீதிக்கு வீதி சிலை. என் பாட்டன் வஉசிக்கு இல்லாத சிலை. அண்ணா பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம், கருணாநிதி பேருந்து நிலையம், கருணாநிதி நூலகம், கருணாநிதி மருத்துவமனை. ஐம்பத்தி ஏழு நாள் இருந்தவனுக்கு நாலரை வருஷம் கோயமுத்தூர், பாலக்காடு, கண்ணூர் சிறையிலே தத்தளிச்சான், தவிச்சான், வெளியே வந்தான். இதே சென்னையில இதே கொளத்தூர் தொகுதியில மண்ணெண்ண வித்தாண்டா, மண்ணெண்ண மண்ணெண்ண வித்தான், மளிகை கடை நடத்தினான், தோத்து போனான். உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு கருணாநிதி, ஸ்டாலின், இன்பநிதி, உதய உதயநிதி, இன்பநிதி, அப்புறம் துக்க நிதி, துயர் நிதி, பல நிதி வரும். பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதி, Rolls Royce car, Hummer car. என் அன்பிற்குரிய மக்களை, வெள்ளைக்காரனை விரட்ட காலா லாவியா என்ற கப்பலை கட்டிய வஉசியினுடைய கொள்ளு பேரன், கொள்ளு பேரன் சுப்பிரமணி எப்படி செத்து போனான் தெரியுமா? அவருடைய கொள்ளு பேத்தி, கொள்ளு பேரன்கள் மதுரையில சித்தாள் வேலை, இருநூறு ரூபாய்க்கு சித்தாள் வேலை பார்த்து வீடு இல்லாம கோவில் வாசல்ல படுத்து கிடந்து செத்து போனான்டா, செத்து போனான்டா. இந்த இனத்துல பிறந்தவன் நீ கருணாநிதியை தூக்கி பிடிக்கிற.
பொய் நம்பர் ஒன்னு, நானோ என் குடும்பத்திலேயோ மருமகனோ மகனோ அரசியலுக்கு வரமாட்டோம். இன்னைக்கு மகன் டெபியூட்டி சீஃப் மினிஸ்டர், மருமகன் இன்னைக்கு வந்து ஆக்டிங் சீஃப் மினிஸ்டர்.
நிழல் முதல்வர்.
ரெண்டாவது உதயநிதி சொல்றாரு, அரசியல் குடும்பத்தில் இருக்கோம்னு அரசியல் வரணும்னு இருக்கா இல்ல? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அப்படிலாம் இல்ல, எத்தனையோ பேர் இருக்காங்க. பொய் நம்பர் ரெண்டு. மூணாவது, ஐயோ இளைஞர் அணிக்கெல்லாம் நான் வரமாட்டேன், வந்தார். பொய் நம்பர் மூணு. நாலாவது, நான் கடைக்கோடி தொண்டரா நின்று இருப்பேன், எம்எல்ஏக்கெல்லாம் இருக்க மாட்டேன், எம்எல்ஏ ஆனாரு. பொய் நம்பர் நாலு. அஞ்சாவது, ஐயோ சீனியர்ஸ் எல்லாம் இருக்கும்போது நான் ஏங்க அமைச்சர் ஆகணும், ஆனார். ஏழாவது பொய், நான் வந்து துணை முதல்வரா ஆகிறேன்னு யார் சொன்னா? நீங்க சும்மா மீடியா சொல்லிட்டு. ஆனார். இத்தனை நடந்தது சார். நீட் தேர்வு பொய் நம்பர் எட்டு. முப்பது வயசு கம்மியா இருக்கிறவங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துன்னு சொன்னார் சார். பொய் நம்பர் ஒன்பது சார். கேஸுக்கு நூறு ரூபா மானியம் குறைக்கிறேன்னு சொன்னாங்க சார். பொய் நம்பர் பத்து சார். பெட்ரோல் விலை அஞ்சு ரூபா குறைக்கிறேன், டீசல் விலை நாலு ரூபா குறைக்கிறேன்னு சொன்னாங்க சார். பொய் நம்பர் பதினொன்னு சார். இது தாண்டி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நகைக்கடை.
நகை கடை நகை கடை விட்டுட்டீங்க. நகைக்கடை.
அதுவும் இல்லாம பகுதி நேர ஊழியர் ஆசிரியர்களை நிரந்தரம் பண்றேன்னு சொன்னாங்க சார். பொய் நம்பர் பத்து பதினொன்னு சார். சொத்து வரி உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னாங்க சார். இபி இதுக்கு உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னாங்க சார். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு கொடுக்கல சார். இப்படி பொய்ய மட்டுமே பேசிட்டு இருந்தா நான் சாதாரணமா ஐயாயிரம் ரூபாய் என் மளிகை கடையில பக்கத்துல உட்கார்ந்து வேலை செஞ்சு மூட்டை தூக்குற பையனையே நான் வந்து பொய் பேசுறேன் வேலைக்கு எடுக்க மாட்டேன்னா, ஒரு நாட்டோட ஆட்சி செய்யற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாயை திறந்தா பொய் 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 பொய், திமுக ஸ்டாலின் உதயநிதி ஈக்குவல் டு பொய். இப்படி பேசினா மக்கள் எப்படி சார் நம்புவாங்க? அவங்களுக்கு தேவை என்னன்னா ஏதாவது ஒரு பொய் பேசணும், வாக்கு வாங்கணும், வாக்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரணும், அதை மறந்துடணும், அவ்வளவுதான்.
ஒரு பெரிய இயக்கம், கடுமையான உழைப்புல ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்துக்காக அதனுடைய உயர்வு மேம்பாட்டுக்காக கட்டி எழுப்பப்பட்ட ஒரு பெரிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது. சும்மா ஒரு அரசியல் லாபம், தேர்தல் வெற்றிக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இல்ல. தமிழ் சமூகத்தில் பெருங்குடிகளா இருக்க வன்னிய மக்களினுடைய உரிமைக்காக, அவனுடைய கல்வி, வேலைவாய்ப்பு மேம்பாட்டுக்காக கட்டியமைக்கப்பட்ட ஒரு பெரிய அரசியல் அரண். அதனுடைய நிறுவனர் எங்களுடைய ஐயா மருத்துவர் ராமதாஸ். அது யாரும் மறுக்க முடியாது. அவருடைய அர்ப்பணிப்பு ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள். இன்னைக்கு எண்பத்தி ஏழாவது வயதுல தமிழை தேடின்னு ஒரு தலைவன் வீதியில நடக்கிறான்னா அவரை தவிர எவரும் இருக்க முடியாது. இப்ப அதுல வந்து சின்ன சின்ன முரண்கள் இருக்கிறதா? எந்த கட்சியில கருத்து முரண் இல்ல? எந்த கட்சியில இல்ல? எங்க கட்சியிலையும் தான் இருக்குது, எல்லா கட்சியிலையும் இருக்குது. அது சரியாகும், சரியாக அதை போய் பேசிக்க வேண்டியதுல அந்த இதுல.